அத்தியாயம் - 33. இருள் சூழ்ந்தது. மாமல்லர் ஆயனர்கிட்ட பேசிட்டு அரண்ய வீட்டில இருந்து கிளம்புறாரு. காஞ்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாரு. உச்சி வெயில். ஆனாலும் மாமல்லருக்கு அந்த நேரம் எப்படி இருக்குன்னா, வானமும் பூமியும் இருள் சூழ்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. அமாவாசை அன்னைக்கு ராத்திரி நாலாபுறமும் வானத்துல கண்ணங்கரிய மேகங்கள் திரண்டு இருந்தா எப்படி ஒரு இருட்டு உருவாகுமோ அந்த மாதிரி ஒரு இருட்டு அவரது உள்ளத்தை சூழ ஆரம்பித்தது. சிவகாமிய அடியோடு இழந்துட்டதா மாமல்லர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. மானத்தை காட்டிலும் பிராணனே பெருதுன்னு சிவகாமி ஒரு நாளும் நினைக்க மாட்டா. அதனால சளுக்கர்கிட்ட சிறைப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே கண்டிப்பா அவ தன்னோட உயிரை விட்டுருப்பா, தன்னோட வாழ்க்கையிலிருந்து மொத்தமா சிவகாமி போயிட்டாளே அப்படின்னு நினைக்கும் போதே அத்தனை பேர் மேலேயும் அவருக்கு கோபம் வருது. ரெண்டு தந்தைகளுமா சேர்ந்து சிவகாமியின் உயிருக்கும் உலைய வச்சுட்டாங்க, என்னோட வாழ்க்கைக்கும் உலைய வச்சுட்டாங்களே அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனாலும் கூட ஆயனர் மேலேயோ பல்லவேந்திரர் மேலேயோ அதிக கோபத்தை காட்ட முடியல மாமல்லரால. மகளை பிரிஞ்ச துயரத்தினால ஆயனர் ஏறக்குறைய சித்த பிரம்ம புடிச்ச நிலையில இருக்கிறாரு. கால் முறிஞ்சி எழுந்து நிக்கவும் முடியாம கிடந்த இடத்துலயே கிடக்குறாரு. அவர் மேல எப்படி கோபப்பட? போர்க்களத்துல படுகாயம் அடைஞ்சு யமனோட போராடிக்கிட்டு இருக்கிறாரு மகேந்திர பல்லவர். இவர்கிட்டதான் எப்படி கோபப்பட? சிவகாமி இல்லாத இந்த உலகத்துல தான் வாழுறதுங்கிறதையே மாமல்லரால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனாலும் கண்டிப்பா கொஞ்ச காலம் வாழ்ந்துதான் ஆகணும். ஏன்னா நம்பிக்கை துரோகிகளும் மனித உருக்கொண்ட ராட்சதர்களுமான வாதாபி சளுக்கர்களை பழி வாங்குறதுக்காகயாச்சும் வாழணும் அப்படின்னு யோசிக்கிறாரு மாமல்லர். இதுவரையில் இந்த உலகமானது கண்டும் கேட்டுமிராத முறையில் பழிவாங்கணும் அந்த சளுக்கர்களை. சளுக்கர் தொண்டை நாட்டில் செய்திருக்கும் அக்கிரமங்களுக்கு 1க்கு 10 மடங்கு அவங்களுக்கு செய்யணும். சளுக்க நாட்டில் இரத்த ஆறுகள் ஓடணும். அப்படி பெருகி ஓடக்கூடிய செங்குருதி நதிகளில் பற்றி எரியும் பட்டினங்களின் மீது கிளம்பும் அக்கினி ஜுவாலைகள் பிரதிபலிக்க வேண்டும். அந்த அரக்கர்களின் நாட்டுல அப்ப எழக்கூடிய புலம்பல் ஒலியானது தலைமுறை தலைமுறைக்கும் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். இந்த மாதிரி பழி வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறாரு மாமல்லர். இவ்வளவு விஷயத்தையும் நம்ம யாருக்காக செய்யணும்னு நினைக்கிறோமோ அவ இந்த உலகத்துல இல்லையே, இனி அவளை பார்க்கவே முடியாதே அப்படின்னு மாமல்லர் நினைக்கும் போது அவரோட நாடி நரம்பெல்லாம் அடங்கி ஒடுங்கிருது. சிவகாமி இல்லாத ஒரு உலகத்தை யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாமல்லருக்கு அவ கூட இருந்த இனிமையான நாட்கள் ஞாபகம் வர ஆரம்பிக்கு. கடந்த 3-4 வருஷங்கள்ல சிவகாமிக்கும் அவருக்கும் ஏற்பட்டிருந்த தொடர்பை நினைக்கும் போது மாமல்லரோட இதயத்தின் அடிவாரத்தில் இருந்து பந்து மாதிரி ஒரு பொருள் கிளம்பி தொண்டையை அடைச்சுக்குதான். அதே நேரத்துல கண்ணின் வழியா எங்க கண்ணீர் வந்துருமோன்னு கண்ணீர் வரக்கூடிய பாதைய கூட அந்த பொருள் அடைச்சதா உணர்றாரு மாமல்லர். இந்த உலகத்துல அன்பு, பாசம், காதல் அப்படின்னு சொல்றாங்களே, சிவகாமிக்கும் எனக்கும் ஏற்பட்டிருந்த மன தொடர்பை குறிப்பிடுறதுக்கு இதெல்லாம் தகுதியற்ற வார்த்தைகள் அப்படின்னு யோசிக்கிறாரு மாமல்லர். தளபதி பரஞ்சோதிக்கும் உமாவுக்கும் இருக்கிறது கூட காதல், அன்பு, பாசம் இப்படிதான் சொல்லுது இந்த உலகம். ஆனா பரஞ்சோதியோட அனுபவத்துக்கும் என்னோட அனுபவத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. பரஞ்சோதி சேர்ந்தாப்புல பல தினங்கள் உமையாளை பத்தி பேசுறது கிடையாது, நினைக்கிறது கூட கிடையாது. ஆனா என்னோட மனசுல இருந்து ஒரு கணமாவது சிவகாமி நீங்க இருந்திருப்பாளா? கேணியில் இருக்கக்கூடிய தண்ணீரை இறைச்சிட்டோம்னா அடியில உள்ள நீர் ஊற்றுல இருந்து குபுகுபுன்னு தண்ணி மேல வரும் இல்லையா? அதே மாதிரி ஆயிரம் ஆயிரம் சிவகாமிகள் மாமல்லரோட நெஞ்சில இருந்து கிளம்பி மேல வர ஆரம்பிக்கிறாங்க. புன்னகை பூத்த சிவகாமி, கலீர்னு சிரிக்கக்கூடிய சிவகாமி, புருவம் நெறித்த சிவகாமி, சோகம் கொண்ட சிவகாமி, பயத்தோடு வெருண்டு பார்க்கும் சிவகாமி, கண்களை பாதி மூடி ஆனந்த பரவசத்தில் இருக்கும் சிவகாமி, வம்பு சண்டைக்கு இழுக்கும் விளையாட்டு கோபம் கொண்ட சிவகாமி, இப்படி எத்தனையோ சிவகாமிகள் மாமல்லரோட உள்ளத்திலிருந்து வெளிவந்துகிட்டே இருப்பாங்க. அப்பா அம்மா கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது, ராஜ்ய விவகாரங்களை கவனிக்கும் போது, அதிவேகமாக குதிரையின் மீது செல்லும் பொழுது, இதெல்லாம் எதுக்கு, போர்க்களத்தில் சண்டையிட்டு கொண்டிருக்கும் பொழுது கூட சிவகாமியினுடைய எண்ணம் மாமல்லர் மனதை விட்டு நீங்கினதே இல்லை. இரவு சாப்பாடை முடிச்சிட்டு படுக்கும்போது கூட சிவகாமியோட எண்ணம் தான் மாமல்லரோட மனது முழுக்க நிறைஞ்சு இருக்கும். கண்ணை மூடி தூங்கும் போது கூட அவருக்கு அவளை பத்தின கனவு தான். எத்தனை விதமான கனவுகள், அந்த கனவுகள்ல தான் எத்தனை ஆனந்தங்கள், எத்தனை துக்கங்கள், எத்தனை அபாயங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், இப்படி எத்தனை எத்தனையோ. அவரோட கனவுகள்ல சிவகாமிக்கு ஆபத்து வரும்போதெல்லாம் மாமல்லர் காப்பாத்த நினைக்கிறதோ, அந்த நேரம் அவருடைய தூக்கம் கலைந்து அவர் எந்திக்கிறதோ, மறுநாள் காலையில அவளை போய் பார்த்ததுக்கு அப்புறம்தான் அவர் மனசு ஆறுதல் அடைகிறதோ, வழக்கமா நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் இப்ப நினைவுக்கு வர ஆரம்பிக்குது அவருக்கு. உண்மையாவே அவளுக்கு ஆபத்துன்னு வரும்போது என்னால காப்பாத்த முடியாம போயிருச்சே, இந்த கனவுல எல்லாம் நடந்த மாதிரி அப்படின்னு யோசிக்கிறாரு மாமல்லர். ஒருவேளை சிவகாமியின் மனசுல கூட அவளுக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருக்குமோ, அதனாலதான் என்கிட்ட அடிக்கடி என்னைய மறக்க மாட்டீங்களா, என்னைய கைவிட்டுற மாட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாளா. அவ கேட்கும் போதெல்லாம் இது என்ன அர்த்தமில்லாத கேள்வி அப்படின்னு நான் அலட்சியமா கேட்டிருக்கனே, உண்மையிலேயே அது எவ்வளவு ஆத்மார்த்தமான கேள்வியா இருந்திருக்கு அப்படின்னு இப்ப மாமல்லர் யோசிக்கிறார். சிவகாமி, உன்னை ஒரு நாளும் மறக்க மாட்டேன். இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, எந்த ஜென்மத்திலையும் நான் உன்னைய மறக்க மாட்டேன் சிவகாமி. முதல்ல உன்னைய என்கிட்ட இருந்து பிரிச்சவங்களை நான் பழி வாங்கணும், அதுக்கப்புறம் தான் நான் உன்னை தேடிட்டு வருவேன். யமன் உலகத்துக்கு கூட உன்னை தேடிட்டு வருவேன். தர்மராஜா கிட்ட கேட்பேன் என் சிவகாமி எங்கன்னு. சொர்க்கலோகத்துக்கு போய் தேவேந்திரன் கிட்ட கேட்பேன் என் சிவகாமி எங்கன்னு. ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமைன்னு இங்க 4 பேர் இருக்காங்கல்ல, எனக்கு என் சிவகாமி ஒருத்தி தானே இருக்கா, அவளை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு நான் தேவேந்திரன் கிட்ட கேட்பேன். சிவகாமி, சிவகாமி, சொர்க்கலோகத்துல நீ இல்லைன்னா கூட அதோடு உன்னை விட்டுற மாட்டேன். பிரம்மலோகம், வைகுண்டம், கைலாசம்னு எல்லா உலகங்கள்லையும் நான் உன்னை தேடுவேன். நீ எங்க இருந்தாலும் சரி, உன்னைய என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது. வருவேன் சிவகாமி, வருவேன். கூடிய சீக்கிரத்துல நீ இருக்கும் இடத்துக்கு நான் வருவேன் அப்படின்னு மாமல்லர் தன்னால பேச ஆரம்பிக்கிறாரு. காதல் புனிதமானதா, பைத்தியக்காரத்தனமானதா?